என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் போது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அம்மா நான் காண வேண்டாமா? அதனால்தான் அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகின்றது. அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று வந்திருக்கின்றேன். நீ எவ்வளவு கூட இந்த வராகி அம்மாவின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை உன்னிடம் நான் நடத்தி தருவேனா என்று சந்தேகம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். என் அன்பு குழந்தையே, நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே இன்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் என் பிள்ளை நீ கவலைப்படாதே, வருத்தமடையாதே. உன்னோடு உனக்கு பிடித்தவர், உன்னோடு உன்னோடு இருக்கின்றவர் என்று நிச்சயமாக வரப்போகின்றார். அவர் யார் என்றும் உன் அம்மா நான் உன்னிடம் சொல்லிவிடப் போகிறேன். என் குழந்தையே, உனக்கு ஆபத்து இருக்கும் போது யார் உதவி செய்கிறார்கள்? நீ ஆபத்தில் இருக்கும் போது யார் உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று, உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று யாருக்கும் மனம் வந்ததோ அவரை பற்றி தான் நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரே உன்னிடத்தில் அக்கறை கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, உன்னை விட்டு இப்போது தொலைவில் உன்னை விட்டு இப்போது தொலைவில் இருக்கின்றார். சில நேரங்களில் நீ வேதனை அடையும் போது ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர், உன்னை மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர், எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். அதனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி நீ எப்போதுமே நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னை பற்றி எப்போதும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் நிச்சயமாக இவர்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எப்போதுமே என் பிள்ளையே நீ உண்மை பற்றியே சிந்திப்பதோடு இருந்தவர். இப்போது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்று கூட நீ எப்போதும் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகின்றாய் அல்லவா? எல்லாமே உன் வாழ்க்கையில் உன் அருகில் இருந்து எதுவும் இல்லாது போல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, இப்போது வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகிவிட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த சமயத்தில்தான் நீ என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அம்மா, நான் உன்னிடத்தில் எதையும் கேட்கவில்லை. என் வாழ்க்கையை எனக்கு மட்டும் கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டனோ நினைத்தேனோ அதையெல்லாம் இப்போது வாழ முடியாமல் நான் போய்விடுமோ என்று இப்போது எதுவுமே இல்லாமல் பெருமையாக இருக்கிறேன் என்று அந்த நல்வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அம்மாவே என்று என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, நீ எப்போதுமே மிக உயர்வான எண்ணங்கள் மட்டும் மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற உயர்வான எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கை நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னை மனதார நம்பிதானே என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டிருந்தாய். உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த கால வாழ்க்கையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதற்கு முன்பு எத்தனையோ சந்தோஷங்களை என் பிள்ளை நீ கொடுத்த இந்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டும் பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அம்மா உன்னோடு பேச ஆரம்பித்த போது நிச்சயமாக அதன் பிறகு அந்த எண்ணம் உன்னிடத்தில் எப்போதுமே இருந்தது கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை.
ஏனென்றால் மிக அருகிலேயே உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம். என் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனையும் உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகின்றது. நீ அவரை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது எந்த சக்தியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? நான் சொல்வது தீய சக்தி சில மனிதர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சியினால் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் உன்னை அத்தனை சூழ்ச்சியிலும் இருந்தும் சிக்கிவிட வைத்து உன்னை இத்தனை துன்பங்களுக்கும் ஆளாக்கி விட்டார்கள். இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த அம்மாவாகிய நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகும் என் பிள்ளைக்கு இப்போது அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய மனதிலும் பல எண்ணங்கள், அவர்களுக்கு மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. இந்த பிரிவினை என்பது நிரந்தரம் கிடையாது. அல்லது என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீயாகவே எதுவும் எதையுமே என் பிள்ளை தேவையில்லை என்று, உன் மனதிற்குள் தேவையில்லை என்று ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நின்று கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணமாகத்தான் நீண்ட கால பிரிவிற்கும் நீண்ட காலம் காரணமாகிவிட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த பிரிவினை இன்றோடு முடிய போகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வரவேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட காலத்தை தான் உனக்கு இன்று நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னிடம் நீ ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து திருப்பி கொடுக்க போகின்றேன். என் செல்லமே, இப்போது இந்த வராகி அம்மா நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் தேவையற்ற வீண் பேச்சுகளுக்கும் இன்றோடு உனக்கு முடிய போகின்றது. இதையெல்லாம் மாறக்கூடிய நேரம். நீ நம்பிக்கையோடு இரு. உன் அம்மாவிடம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய். என் செல்லமே, நீ கேட்டதை இந்த அம்மா நான் உனக்கு எப்போதுமே நிச்சயமாக கொடுத்து கொண்டே தான் இருக்க போகின்றேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் நீ சந்தேகம் கொள்ளாமல் என்னுடைய வேண்டுதல் எதுவும் பலிக்காது என்று எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் என் பிள்ளை என்னுடைய வேண்டுதல் இன்று பலிக்கப் போகிறது, இன்று எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது என்று எதிர்மறையான கருத்துக்களை நிச்சயமாக என் பிள்ளை தவிர்த்துவிட்டு எனக்கு எதுவும் நடக்க என் வாழ்க்கை எப்போதும் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நாம் வரும்போது எதிர்மறையாக எண்ணிக்கொண்டிருக்காமல் நேர்மறையான எண்ணத்தோடு இந்த வராகி அம்மா மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களை நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, நான் உனக்கு சொல்லும் சொல் ஒன்றுதான். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கப் போகின்றது. இனி நல்லபடியாக அமைய வேண்டுமென்றால் யாருடைய தலையெழுத்தும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உன் குடும்ப வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்து உன் குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் யாருடைய பேச்சுகளையும் நீ கேட்டு உன் குடும்பத்தை நிச்சயமாக நீ உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருந்தால் போதும். மூன்றாம் நபரின் தலையீடான உன் குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்த காரணமாக இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உருவாக்கிவிடக் கூடாது என்று நீங்கள் நன்றாக இருப்பது, உங்கள் உறவுக்குள் ஒற்றுமையாக இருப்பதும் மற்றவர்கள் ஒற்றுமையாக இருப்பதும் மற்றவர்கள் கண்ணுக்கு உறுத்ததான் செய்கின்றது. அவர்கள் வாழ்க்கையில் நுழைந்தார்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் மூலமாக மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி நிரந்தரமான பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்று முயற்சிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நான் அப்போது உனக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்தேன். இது போன்றவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் நுழையவிடக் கூடாது என்று. அதனால் என் குழந்தை நீ அதை கண்டுகொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று இத்தனை பெரிய கஷ்டமும் உனக்கு வந்துவிட்டது. பிரச்சனையிலிருந்தும் நீ மாட்டிக்கொண்டு விடுபட முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை திரும்புமா, இதற்கு முன்பு இருந்த நாட்கள் வருமா என்று என் பிள்ளை நீ நினைத்த போதெல்லாம் இந்த வராகி அம்மா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு இந்த வாழ்க்கையை திரும்பி மீட்டெடுத்து கொடுப்பதற்காக. அதற்கு தான் உன் அம்மா இன்று உனக்கு தந்துவிட வேண்டும் என்றும் வந்திருக்கின்றேன். நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டு விட வேண்டும் என்று மீண்டும் உன் கைகளிலே ஒப்படைக்கப் போகின்றேன். பல சந்தோஷமான நிகழ்வுகள் உன்னுடைய கடந்த கால நிகழ்வுகள் கடந்த கால வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா, அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு இத்தனை நாட்களையும் நீ கடந்து வந்தாய் அல்லவா. இனிமேல் என் குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறி நான் உன்னோடு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு இனி எந்த ஒரு கஷ்டங்களும் வரப்போவது கிடையாது. உன் வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்க கெடுக்க நினைப்பவர்கள் உன் உறவோடு பேசிக் கொண்டிருப்பதை தடுக்க நினைப்பவர்கள், நீ நல்ல உறவை கெடுக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கப் போகின்றேன். மற்றவரின் சந்தோஷத்தில் பொறாமை படுகின்றவர்கள் தம் வாழ்க்கையை ஒருபோதும் சந்தோஷத்தை அடைய மாட்டார்கள் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். ம மற்றவர்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு சூழ்ச்சிகளை செய்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார் என்றால் அவர்கள் ஒருபோதும் நிம்மதியாக இருந்து முடியாது. அவர்கள் எப்போதுமே என் பிள்ளைக்கு வேண்டுமானால் சந்தோஷமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் அதன் பின்பு அவர்களுக்கு ஆயிரம் வழிகள் கிடைக்க இப்போது போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த அம்மா நிச்சயமாக நீ விரும்பிய அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கப் போகின்றேன் என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கான வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளையும் நான் உனக்கு வாய்ப்பாக கொடுக்க போகின்றேன். என் செல்ல குழந்தையே, அம்மா கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் உன்னுடைய பொருளாதார வளர்ச்சியும் தேவைகளும் என்றும் உச்சத்தில் இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் செல்லமே, இப்போது இப்படிப்பட்ட வாய்ப்பினை உனக்கு வெகு விரைவிலே உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. அப்படி என்றால் இந்த வராகி அம்மா உனக்கு தரும்போது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேறி சென்று பழைய வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக இருந்தாயோ அதேபோல் இப்படியும் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நல்லதே உன் வாழ்வில் நடக்கும். இந்த அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.